ஆனானந்தமயம் நிர்மல நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் மாத பல்லன் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களை குரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த முதல்ல வந்து இந்த மாத பலனில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்காக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாத பலன்களை சொல்லுவோம் இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் ராசியில் புதன் ராசியில் சூரியன் மற்றும் சுக்ரன் கேது கேத்து கும்பராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான் ராசியில் ராகு இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகு பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு ஆறேகால் மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம் இதன் மூலியமாக சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்ப்பேன் எடுத்த உடனே பதினெட்டாம் தேதி அல்ல பத்தொம்பதாம் தேதி பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிக் எஜுர் உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கு ரிக் எஜுர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லணும் வேதம் பயிற்சிக்கிறதுக்கு வேதத்தினுடைய அத்தியாயனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூனல் மாத்திப்பா எண்ணிக்கி இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியாயனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது வேதத்தினுடைய நாளாக சொல்லக்கூடியது இது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாம வேதத்திற்கு உண்டான உபாகரமாம் அந்த காலகட்டத்தில் இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லாருக்குமே ஒரே நாள்லேயே வந்துடுறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு மகா சங்கடகர சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேய்பிரை சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு வாஸ்து நிதிரை விடும் நாள் ஒரு வருஷத்துக்கே ஒரு எட்டு நாள் தான் வாஸ்து நிதிரை விடுறார் இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதிர்க்குமே கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்த அதாவது மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு மணி வரலும் அதாவது நாலு ஜீரோ ஒன்று வரலும் வந்து வாஸ்து கண் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் இதை வந்து அஞ்சா அஞ்சாக பிரிச்சுக்கிறா பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த ஒன்றரை மணி நேரத்தை இதன் மூலியமாக புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்களை முடிக்கிறது ஒன்று ஸ்நானம் பண்ணுறது ரெண்டு அதற்கப்பறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது நாலாவது போஜனம் பண்ணுறது அதற்கப்பறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது நாலு மணிக்கு ஒரு மர மணி நேரம் முன்னாடி நாலு முப்பத்தி அதாவது மூணு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு இது ஆரம்பித்தோம்னாலும் அதாவது வீடு சம்பந்தமாக இது ஆசைக்கால் நடுறது மனை கால் ஊன்றுறது அது தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும் வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது பிறகு இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்தலாம் அஷ்டமி ஒரு நாள் வரும் ஒரு நாள் ரோஹினி நட்சத்திரம் வரும் ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரியம் அதை தவிர வந்து சன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாள்லேயே வந்துடுறது இது ஒரு பெரிய விசேஷம் அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் கிருஷ்ணனுடைய இது சொல்லக்கூடியது கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில் ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டானனால ராத்திரி பிறந்ததாக சரித்திரம் அதனால் கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா மதுரா துவாரகை இதிலெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது அடுத்தது பார்த்த இந்த வாட்டி மூணு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடியது அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது அதாவது அஞ்சு ஒம்பது அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது அது ஒரு பெரிய செட்பேக் ஆகிடும் அதனால் அது வந்து பித்தக்களின் தோஷமாக கூட இருக்கலாம் அப்படின்றதுனால தான் வந்து பித்தற்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது இருபத்தி அதற்கு பிறகு ஆனால் அதாவது அஞ்சாந்தேதி அன்னைக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா எஜுர் உபாகரமாக ஏற்கனவே சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயக சதுர்த்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றன்னிக்கு விநாயக சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதனால் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயக சதுர்த்தி சொல்லக்கூடியது என்டையர் இந்தியாவை இதுக்கு அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயக சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்மளுடைய தேசபக்தர்களுக்கு சாரும் அதை தவிர வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் வாமன ஜெயந்தி வருது அதாவது பதினஞ்சா அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள் கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும் அதனால் கவலையே பட வேண்டாம் எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் அதாவது போன மாதம்னு சொல்லக்கூடியது ஆடி மாதம் கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன் அதாவது கல்யாணம் காதுகுத்தல் சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயணத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம் ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் அது பித்திருக்களுக்குன்னே சொல்லக்கூடியது அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும் எல்லா விதமான விசாஷ விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும் எல்லோரும் கூடி குளிர்ந்து எழுவோர் என்பாவாய் மாதிரி எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானும் மாறுற இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் மிதனத்திற்கும் சுக்ர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்ரன் வந்து கண்ணியில் மாறி நீச்சப்பட்டு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாத கடைசி அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார் இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடியது சரி உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்ட்ராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சிடுன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன் உங்களுக்கு அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுவிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் சம சப்தமத்தில் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறார் நல்ல ஒரு ஏற்றம் ஏழாம் இடத்துல ராசிநாதன் குருவோடு சேர்ந்துருக்கிறது பெரிய விசேஷம் ஏ தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால திருமணத்திற்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் மிகவும் அதிகம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக வந்தாச்சு கவலைப்பட தேவையில்லை இவ்வளோ நாள ஜாதக பரிவர்த்தனையில் இருந்தது இப்போ ஆவணி மாதம் நிச்சயமாக கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அதாவது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்று போகிறார் பொதுவாகவே இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கிரன் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த கிரக இந்த மாத கிர பலன்களை சொல்கிறோம் இந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் அதாவது குரோதி வருஷம் ஆவணி மாத காலகட்டத்தில் பார்த்த பத்தாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் பார்த்த ஆவணி மாதத்தில் பத்தாம் அதாவது ஆவணி மாதத்தில் ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருப்பார் இதன் மூலியமாக உங்களுடைய தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படும் இருந்தாலும் கீழ்த்த உங்களுடைய கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் ஏன்னா சனி பகவான் சமசப்தமத்தில் உங்கள் சூரியனை பார்க்கறதுனால பிரச்சனைகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழில் செய் சொந்த தொழில் செய்பவர்கள் அவர்கள் வேலை செய்யும் இடத்துல வந்து அதாவது அவர்கள் அவருடைய இதில் தொழில் கூடத்தில் வந்து இருக்கக்கூடிய வேலையாட்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக வரும் அதை தவிர பார்த்த அரசாங்கத்தின் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுபவான் மூலியமாக சிறு பிரச்சனைகள் உங்களுடைய குழந்தைகள் மூலியம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கை பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசி நாதன் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு போகிறேன் அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்ரன் பதினொன்றாம் இடத்தில் நீச்சப்படுறார் பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் நீச்சப்படுறது ரொம்ப விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு செலவுகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழில் மூலியமாக அதிக அதீத வருமானம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதம் வந்து அதை இந்த மருத்துவம் செய்யக்கூடியவங்க அதாவது டாக்டர்ஸு அது தவிர வந்து ரத்த சம்பந்தமான இது பண்ணுறவங்க வியாபாரம் பண்ணுறவங்க ரத்த சம்பந்தமான வியாபாரம்னா இந்த பிளட் டொனேஷன்ஸு ப்ளட் டொனேஷன் இது வச்சுருக்கிறவங்க தவிர வந்து பிளட் பேங்க் வச்சுருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் அதை தவிர மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் வைக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் மண் சம்பந்தமான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க அதை தவிர பார்த்தாலேனால் இந்த மாதத்தில் சமையல்களை வல் வல்லுனர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் இரும்பு இந்த மாதிரியான விஷயங்களில் பண்ணக்கூடியவா அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இரும்பு இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு அதுவும் வந்து இந்த கேஸ் வெல்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள் நெருப்பு சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணக்கூடிய வாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் ராசிநாதன் எட்டாம் இடத்துல வரையிறது மறைஞ்சு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கறது பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது எதனாலனா அதில் ஏதாவது உடம்புல காயம் படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு பிரச்சனைகளை நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய என்ன சொல்கிறது சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பொருள் வருமானம் அதிகமாக இருக்கும் தன வருமானம் அதிகமாக இருக்கும் ராசிநாதன் உங் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் குரு பார்க்கறதுனாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் அவரே வந்து அஷ் அஷ்டமாதிபதி அவர் பத்தாம் இடத்துக்கு போகிறார் அவர் வந்து எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போகிறதுனால தொழில் சம்பந்தமான விஷயங்களில் வெளிநாடு வெளிவோர் சம்பந்தமாக திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மறைந்த இடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து திடீர் பணம் அதாவது இன்சூரன்ஸு ரேஸு இந்த மாதிரி இடத்துலருந்தெல்லாம் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் அதிபதி அவரே பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிறதுனால பத்தாம் இடத்தில் போய் இருக்கிறது பெரிய ஏற்றம் தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் செய்யக்கூடிய வேலைக்கு ஏற்றார் போல உங்களுக்கு லாபம் வரக்கூடியது கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு போகிறதுனால செலவுகள் கம்மியாக இருக்கும் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் லாபங்களும் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலே ஏன்னால் பொதுவாகவே அதாவது எல்லா முய முயற்சிகளும் எடுத்து பண்ணக்கூடிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் சிறு சில கால சில முயற்சிகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது எப்போன்னா சந்திராசிரம நாட்களில் இந்த சந்திராசிரம நாட்களில் முயற்சிகளை தவிர்க்கணும் ஏன்னு சொல்கிறோன்னா உங்கள் அதாவது பொதுவாகவே சந்திரன்ற ஒரு மதிகாரகன் அஷ்டம அதாவது எட்டாம் இடத்துல போய் பொழுது சவாலான முடிவுகள் எடுக்கக்கூடும் வெளியூர் வழி பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டிரம காலகட்டத்தை தவிர்க்கிறது நல்லது இந்த சந்திராஷ்டிரம காலம் ரிச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்த இலையானால் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டமாக அமைய போகிறது அதனால் சந்திராஷிரம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வழி பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதம் வந்து உங்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும் ஆனால் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும் எட்டாம் இடத்துல ராசிநாதன் போகிறதுனால ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவர்களுக்கு திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளோ நாள் விற்காமல் இருந்த ப்ராப்பர்ட்டி நிச்சயமாக விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தில் சற்று கம்மியாக இருக்கும் செலவுகளும் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது மொத்தத்தில் இந்த மாதம் வந்து ஆவணி மாதம் ராசிக்காரர்களுக்கு சுமாராக இருக்கும் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மனை போய் சேவைச்சுட்டு வாங்க அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்